NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி தருணம் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். கிஷன் தாஸ், ஸ்மிருதி வெங்கட்ராஜன், ஐயப்பா, பாலசரவணன், கீதா கைலாசம் ஆகியோர் நடிப்பில் உருவான படம் தருணம். இந்த படம் முதல் பாதி காதல் கதையாகவும் இரண்டாம் பாதியில் கிரைம் த்ரில்லர் சஸ்பென்ஸ் படமாகவும் வந்துள்ளது. Written and directed by Aravind Srinivasan, produced by Pugazh and Eden of Zen Studios. இந்த படத்தின் விமர்சனத்தை கொஞ்சம் பார்ப்போம். ஒரு கொலை, அதை மூடி மறைக்க நினைக்கும் காதலர்கள், தன் காதலியை காப்பாற்ற துடிக்கும் போலீஸ் மூளை, இதுதான் கதைக்களம். இரண்டு மணி நேரம் செம ட்விஸ்ட் கிளைமாக்ஸ் காட்சி எதிர்பாராதது. சிஆர்பிஎஃப் போலீஸ் அதிகாரியாக இருப்பவர் அர்ஜுன் கிஷன் தாஸ். அவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு மணமகள் அவரை திருமணம் செய்ய மறுத்து விடுகிறார். ஐடி கம்பெனியில் பணிபுரிபவராக வருகிறார் மீரா ஸ்மிருதி வெங்கட். இவருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நின்று போய்விடுகிறது. கிஷன் தாஸ், ஸ்மிருதி வெங்கட் இருவரும் இப்படி மீண்டும் திருமணத்துக்கு தயாரானார்கள். மீண்டும் எப்படி தயாரானார்கள் என்பதுதான் இந்த படத்தோட சுவாரஸ்யமான தனி கதை. நாயகி மீராவை அடைய துடிக்கும் ஒரு ஒருதலை காதலராக காமத்தோடு அலையும் ராஜன் ஐயப்பா. இந்த மூவரையும் வைத்து ஒரு விறுவிறுப்பான இன்ட்ரெஸ்டிங்கான லவ் அண்ட் கிரைம் படத்தை கொடுத்திருக்கிறார் இயக்குனர். இடைவேளைக்கு பிறகுதான் படம் கதைக்கு போகிறது. அதுவரை காட்சிகள் காதலை மையப்படுத்தியே போகிறது. ஸ்மிருதியை காப்பாற்ற கிஷன் தாஸ் எடுக்கும் ஒவ்வொரு காட்சியும் விறுவிறுப்பாக இருக்கிறது. அதுவும் அந்த லிப்டில் இருந்து கிஷன் தாஸ் தப்பிக்கும் காட்சி செம பரபரப்பு. ஸ்மிருதி வெங்கட் ராஜன் ஐயப்பாவிடம் நண்பராக பழக ராஜனும் காமத்தோடு பழகுவது இன்றைய இளைஞர்கள் எவ்வளவு தவறான கண்ணோட்டத்தோடு பெண்களை அணுகிறார்கள் என்பதை எடுத்து காட்டியிருக்கிறது இந்த படம். பாலியல் குற்றச்சாட்டில் ஈடுபடும் ஆண்களுக்கு பெண்கள் தான் தண்டனை தர வேண்டும் என்பதில்லை, அவளை மணமுடிக்கும் காதலனும் சேர்ந்து தண்டனை கொடுக்கலாம் என்று சொல்கிறது இந்த படம். அதே போல கீதா கைலாசம் தன் மகளை தேடி வரும்போது அங்கு நடக்கும் சம்பவங்கள் திரைக்கதையில் செம விறுவிறுப்பு. இப்படித்தான் போகும் என்று யூகிக்க முடியாத திரைக்கதை மூளைக்கு செம வேலை கொடுத்திருக்கிறார் இயக்குனர். காதல் கதையாக ஆரம்பித்து ஒரு கிரைம் த்ரில்லர் நாவலை படித்த திருப்தி நமக்கு ஏற்படுகிறது. அதுவும் இடைவேளைக்கு பிறகு செம பரபரப்பு. அடுத்து என்ன நடக்கும் என்று சீட்டு நுனியில் உட்கார்ந்து பார்க்கும் அளவிற்கு திரைக்கதை எழுதி வெற்றி பெற்றிருக்கிறார் இயக்குனர். கிஷன் தாஸ் போலீஸ் அதிகாரியாக புத்தி கூர்மையையும் நிதானத்தையும் இளவயதில் முதிர்ச்சியும் சரியாக கொண்டு வந்திருக்கிறார். புன்னகை தவழ ஒவ்வொரு காட்சிக்கும் உயிர் கொடுத்து நடித்திருக்கிறார். ஸ்மிருதி வெங்கட் பதற்றப்பட்ட இவர் பதற்றமே இல்லாமல் ஒவ்வொன்றையும் ஈஸியாக செய்து முடிவில் கைத்தட்டல் வாங்குகிறார். ஸ்மிருதி வெங்கட் சிறப்பாக நடித்திருக்கிறார். மீரா என்ற கதாபாத்திரத்தில் அழகு பதுமையாக வந்து ஜம் என்று மனதில் இடம் பிடித்துக் கொள்கிறார். ராஜன் ஐயப்பா ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரத்துக்கு நியாயம் செய்திருக்கிறார். சரியான வில்லத்தனம், பெண்களை அடைய வேண்டும் என்ற போலி முகமூடி அணிந்த மோசமான கதாபாத்திரத்தை முன்னிறுத்தி சபாஷ் வாங்குகிறார். கீதா கைலாசம் சிறந்த கதாபாத்திரத்தை அம்மாவாக மகளை தேடி ஏக்கத்தில் நடித்திருக்கிறார். பாலசரவணன் சில இடங்களில் சிரிக்க வைக்கிறார். தேஜாவு படத்தை இயக்கிய இயக்குனர் அரவிந்த் ஸ்ரீனிவாசன் தேஜாவு படத்துக்கு பிறகு இயக்கியிருக்கும் படம் தருணம். ஒரு கொலை, அதை சுற்றி பல மர்ம முடிச்சுகள், போலீஸ் அதிகாரிகளை குழப்பும் நிகழ்வுகள் என துப்பறியும் கதைக்கான அடிப்படை அம்சங்களை அழகாக நிறுவி இடைவேளைக்கு பின்னர் பார்வையாளரின் கவனத்தை ஈர்க்கிறார். குறிப்பாக கொலை நிகழ்ந்த வீட்டுக்குள் ஒவ்வொருவராக உள்ள வர அதை சமாளிக்கும் விதம் நன்றாக இருக்கிறது. ஸ்ருதி வெங்கட்டின் அப்பா அம்மா, அந்த கட்டடத்தின் வாட்ச்மேன் ரோஹித்தை தேடி வரும் போலீஸ் அதிகாரிகள், நண்பனை தேடி வரும் பாலசரவணன், மகனை தேடி வரும் மகளை தேடி வரும் அம்மா, இப்படி எல்லா கதாபாத்திரங்களும் படத்துக்கு விறுவிறுப்பு விறுவிறுப்பு தருகிறார்கள். கண்டறிய முடியாமல் இருப்பதை உள்ளிட்ட அம்சங்கள் விசாரணை காட்சிகளால் சுவ சுவாரஸ்யமாக்குகின்றன. சந்தேக வளையத்துக்குள் சிக்காமல் ஒரே சூழலை வெவ்வேறு காட்சிகளாக முன்வைப்பது ரோஷமான், அந்தநாள் உள்ளிட்ட படங்களின் பாணியில் இருந்தாலும் புதுமையான காட்சி அமைப்பு ரசிக்க வைக்கிறது. ஆபாசம் நிறைந்த ரோஹித் கதை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லப்படுவது மர்ம முடிச்சுகளை அதிகரித்தாலும் ஒரு அவர் கெட்டவர் என்பதால் கொஞ்சம் எதிர்பார்ப்பு. குறிப்பாக ஆபாச வீடியோக்கள் தொடர்பான காட்சிகளை கிஷன் தாஸ் அதை கண்டுபிடித்து ரோஹித்தின் நண்பனிடம் மிரட்டும் காட்சி செம சூப்பர். இசை தர்புகா சிவா, பின்னணி இசை அஸ்வின் ஹோம்நாத். காற்றை கேட்டேன் பாடல் செம சூப்பர், பின்னணி இசை மிரட்டலாக இருக்கிறது. ஒளிப்பதிவு பட்டாச்சாரியார். ஆரம்ப காட்சிகள் வரும் சண்டை காட்சிகளிலும் அடுத்தடுத்து அந்த ரிச்சான வீட்டுக்குள் நடக்கும் காட்சிகளும் கேரளாவில் நடக்கும் கல்யாண நடன காட்சிகளும் ஒளிப்பதிவாளர் கைவினை சிறப்பாக இருந்திருக்கிறது. எடிட்டர் அருள் இளங்கோ சித்தார்த். இரண்டு மணி நேரம் பதினாறு நிமிடம் படம் எந்த இடத்திலும் பிசுறு தட்டாமல் லேக் ஆகாமல் விறுவிறுப்பாக கொண்டு செல்வது படத்தொகுப்பாளர் பங்கு மகத்தானது. ஆர்ட் டைரக்டர் வர்ணாலியா ஜெகதீசன். ஸ்ருதி வெங்கட் வீட்டுக்குள் இருக்கும் அந்த கடிகாரத்திலிருந்து வீட்டுக்குள் அழகான பொருட்கள் இருந்து மாற்றும் பல இடங்களில் ஆர்ட் டைரக்டரின் திறமை தெரிகிறது. சண்டை பயிற்சியாளர் Don Ashok C Prabhu, costume designer Neha Sri Hari, costumer Rangasamy. பாடல்கள் மதன் கார்கி, பாடல் வரிகள் ரசிக்க வைக்கிறது. மொத்தத்தில் இந்த தருணம் இன்றைய இளைஞர்களின் தவறான போக்கால் நல்ல வாழ்க்கை வீணடிக்கப்படுகிறது என்பதை சொல்கிறது இந்த படம். நல்ல துணைவன் அமைந்து விட்டால் எத்தகைய பிரச்சனையும் ஒரு பெண்ணால் சமாளிக்க முடியும் சொல்கிறது இந்த தருணம். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான், மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவது தீயவனாவது நண்பர்கள் சேர்க்கையிலே என்ற தத்துவத்தையும் சொல்கிறது இந்த தருணம். நிச்சயம் உங்களை இரண்டு மணி நேரம் விறுவிறுப்பான கதைக்களத்தோடு ரசிக்க வைக்கும் வைக்கும் இந்த படம் நிச்சயம் தருணம் வெற்றி பெறும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறோம்.